Milky Mist paneer, high protein paneer.
எனக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, எனக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்பதற்காக பத்து பஸ்ஸிலே அறிவாலயத்துக்கு வந்தார்கள். கலைஞரே குழம்பி விட்டார், என்னையா அந்த ராஜா மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட்டுன்னு. உள்ள நடக்குது இதெல்லாம், நான் வெளியே நிற்கிறேன் சீட்டுக்காக. நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது எனக்கு பயம் வராது. ஐநா மன்றத்தில் அமைச்சராக பேசியிருக்கிறேன், எனக்கு அச்சம் வராது. ஆனால் இங்கே உரையாற்றுகிற போது மகிழ்ச்சி வரும். அதையெல்லாம் தாண்டி குருநாதருக்கு முன்னால் பேசுகிறோமே என்கின்ற அச்ச உணர்வும் எனக்கு இருக்கும் என்கின்ற அந்த உணர்வை நான் இங்கே பெறுகிறேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இங்கே வந்து ஜே பி நட்டா சொல்லுகிறார், தமிழ்நாட்டிலே தேசிய உணர்வு இல்லை, திமுக தடுக்கிறது, ஸ்டாலின் தடுக்கிறார். நான் மோடிக்கு சொல்லுகிறேன், ஜே பி நட்டாவுக்கு சொல்லுகிறேன், அமித்ஷாவுக்கு சொல்லுகிறேன், தேசிய உணர்வை போதிக்கின்ற அருகதை, தமிழ்நாட்டுக்கு போதிக்கின்ற அருகதை உங்கள் யாருக்கும் இல்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதானி என்கின்ற தொழிலதிபரை தன்னுடைய அரசு விமானத்தில் ஏற்றிக்கொண்டு அரசு முறை பயணமாக போன மோடி பல நாடுகளுக்கு போய் அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வாங்கி தந்தார். பிரதமர் மோடி அவர்களை இப்போதும் உங்களை நான் குற்றம் சாட்டவில்லை, உங்களுடைய நேர்மையை நான் சந்தேகிக்கவில்லை. சிபிஐ என் மீது ஒரு வழக்கு போட்டுவிட்ட காரணத்தினாலே நான் குற்றவாளி அல்ல என்று நானே செய்திருக்கிறேன். மோடி அவர்களே, உங்கள் மீது இருக்கிற மரியாதை நான் குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை, குறைத்துக் கொள்ள மாட்டேன். I will not dilute even a single inch. ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி டைரக்ட் டாக்ஸ், நேரடியாக நாம் கட்டுகின்ற தொகை. அந்த ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடியில தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா கிடைக்குது? வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
என்பதற்காக பத்து பஸ்ஸிலே அறிவாலயத்துக்கு வந்தார்கள். கலைஞரே குழம்பி விட்டார், என்னையா அந்த ராஜா மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட்டுன்னு. உள்ள நடக்குது இதெல்லாம், நான் வெளியே நிற்கிறேன் சீட்டுக்காக. ஐ பெரியசாமி வெளியே வந்தார், இங்கே என்னை கூப்பிட்டார். இந்த உலகத்திலேயே நீ தான் ஒரே ஒரு யோகியனான்னு கேட்டார். ஏன்னா என்ன இல்லை, உள்ள கலைஞர்கிட்ட நேர் பேசிகிட்டு இருக்காரு, யாருக்கு சீட்டு பெரம்பலூர்னு. அவன் ஒருத்தன் தாங்க யோகியன், அவனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. உன்னை விட யோகியனே யாருமே இல்லையா அப்படின்னார். இன்றைக்கு ராஜா எவ்வளவு உயரத்திற்கு வேண்டுமானாலும் போயிருக்கலாம், ஆனால் அந்த தொடக்க புள்ளியை தோற்றுவித்த பெருமை அண்ணன் நேரு அவர்களுக்கு தான் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே தான் சொல்லுகிறேன், நாடாளுமன்றத்திலே பேசுகிற போது எனக்கு பயம் வராது. ஐநா மன்றத்திலே அமைச்சராக பேசியிருக்கிறேன், எனக்கு அச்சம் வராது. ஆனால் இங்கே உரையாற்றுகிற போது மகிழ்ச்சி வரும். அதையெல்லாம் தாண்டி குருநாதருக்கு முன்னால் பேசுகிறோமே என்கின்ற அச்ச உணர்வும் எனக்கு இருக்கும் என்கின்ற அந்த உணர்வை நான் இங்கே பெறுகிறேன். எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்களெல்லாம் சொன்னார்கள், ஒன்றிய அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி தலைமையிலான ஒரு அரசு வந்தது. அந்த அரசு வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் ஓரங்கட்டி வஞ்சிக்கிறது என்பதை ஆதாரத்தோடு இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்களெல்லாம் கோடிட்டு காட்டினார்கள். நம்முடைய வைரமணி அவர்கள் ஒரு சுயமரியாதை வீரர், அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை எல்லாம் தொட்டு காட்டினார். நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், பழனியாண்டி அவர்கள் தனிநாடு என்று சொன்னபோது அமைச்சராக இருக்கிற அண்ணன் பதஷ்டப்பட்டார். நாம் தனிநாடு கேட்கவில்லை, அண்ணா கைவிட்டு விட்டார். முதன் முதலாக அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்திய ஒருமைப்பாட்டின் அடையாளமாக தேசிய கொடியை ஏற்றி வைத்தவர் கலைஞர். தேசிய கொடியை ஆண்டுதோறும் சுதந்திர தினாவிலே ஏற்ற வேண்டும் என்று ஆணையிட்டவர் கலைஞர். இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு வேண்டும் என்று நாங்கள் மனதார விரும்புகிறோம். இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் எழுதப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டது. வெள்ளைக்காரர்கள் தங்களுடைய அதிகாரத்தால் இந்த நாட்டை இந்தியா என்று ஆக்கினார்கள். எத்தனை சிற்றரசர்கள்? ஐநூத்தி நாற்பத்தி எட்டு சிற்றரசர் திவான்கள் இருந்தார்கள். புதுக்கோட்டை ஒரு சமஸ்தானம், ஐநூத்தி நாற்பத்தி ஏழு சமஸ்தானம் இருந்தது வெள்ளைக்காரர் காலத்தில். எத்தனை மொழிகள், எத்தனை பண்பாடு, எத்தனை உடை. நாம் போட்டுக்கொண்டிருக்கிற வேட்டியோ சேலையோ இன்னைக்கு மணிப்பூரில் இருக்காது. மணிப்பூரில் போடப்படுகிற உடை திருச்சியில இருக்காது. ஆந்திராவில் இருக்கின்ற ஒரு உணவு பழக்க வழக்கம் நாகாலாந்திலே கிடையாது. காஷ்மீரிலே கொடுக்கின்ற பிரியாணி வேறு, இங்கே கொடுக்கிற பிரியாணி வேறு. ஆக உணவு வேறு, உடை வேறு, பண்பாடு வேறு, பழக்க வழக்கங்கள் வேறு. இத்தனை பழக்க வழக்கங்கள், இத்தனை மொழிகள் எல்லாம் வெவ்வேறாக இருக்கிறது. வெவ்வேறாக இருக்கிற எல்லாவற்றையும் ஒன்றாக இணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? வெள்ளைக்காரர்கள் போகிறார்கள். அவர்கள் அதிகாரத்திற்கு கீழே அடக்கி வைத்து இந்தியா என்று சொன்னார்கள். அப்படி அதிகாரத்தை நாம் கொண்டு வர முடியாது. என்ன செய்யலாம் என்று அரசியல் நிர்ணய சபையிலே தலைவர்கள் எல்லாம் யோசித்தார்கள். காந்தி பேசினார். அவருடைய அறிவுரையை பெற்று நேரு, அம்பேத்கர், பட்டேல் எல்லோரும் பேசினார்கள். ஏன்? அன்றைக்கு இந்து மகாசபையினுடைய தலைவர், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருக்கின்ற இந்து மகாசபர் பிரசாத் முகர்ஜி அந்த அவையிலே இருந்தார். பட்டாபி சீதாராமையர் அந்த அவையிலே இருந்தார். ராஜா இந்த அவையிலே இருந்தார். இஸ்லாமியர் சார்பில் அபுல் கலாம் ஆசாத் அந்த அவையிலே இருந்தார். இப்படி மதம் சார்ந்து மொழி சார்ந்து கடந்து எல்லா தலைவர்களும் அரசியல் நிர்ணய சபையில உட்கார்ந்து இத்தனை மொழிகள் இருக்கிறது, இத்தனை பண்பாடு இருக்கிறது, இத்தனை உடை இருக்கிறது, இத்தனை உணவு பழக்கம் இருக்கிறது, இத்தனை கலாச்சார உறவுகள் இருக்கிறது. ஒரு திருமண முறை என்பது வடநாட்டிலே வேறு. நான் நல்ல நேரத்தில் செல்லணும்னு செல்கிறோம். காலையில் பன்னெண்டு மணிக்கு முன்னே ஏறும் பொழுதுல தான் திருமணங்கிறோம். நம்ம டெல்லிக்கு வந்து பாருங்கள், ஒரு கல்யாணம் கூட எட்டு மணிக்கு முன்னாடி நடக்கவே நடக்காது. இரவு எட்டு மணிக்கு தான் நடக்கும். அதுதான் அவங்களுக்கு நல்ல நேரம். அமாவாசை ஒருத்தன் நல்ல நாளுங்கிறான், அமாவாசை இங்கே கெட்ட நேரங்கிறான். அங்கே பௌர்ணமி நல்ல நேரங்கிறோம், அங்கே கெட்ட நேரங்கிறாங்க. அப்படி வெவ்வேறு நம்பிக்கைகள், பெலீஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோமே, வெவ்வேறு மத நம்பிக்கைகள். அப்ப இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அந்த இந்துக்குள்ளேயே சைவர்கள் இருக்கிறார்கள், வைணவர்கள் இருக்கிறார்கள், கௌமாரம் இருக்கிறது. முருகனை ஒரு கடவுள், அதற்கென்று ஒரு தனி தத்துவம். ராமருக்கென்று ஒரு கொள்கை, சிவனுக்கென்று ஒரு கொள்கை. சிவனுக்கும் ராமனுக்கும் இந்த மண்ணிலே மோதல் வந்திருக்கிறது. சைவமும் வைணமும் மோதி இருக்கிறது, பல பேர் இருந்திருக்கிறார்கள். பௌத்தத்திற்கும் சைவத்திற்கும் வம்பு வந்திருக்கு, பல பேர் செத்திருக்கிறாங்க. எண்ணாயிரம் பௌத்தர்களை சமணர்களை கழுவிலே ஏற்றிய வரலாறு இங்கே தான் இருக்கு. இப்படி மோதல் முட்டல் எல்லாம் மத ரீதியாக, சாதி ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, உணவு ரீதியாக, உடை ரீதியாக வேறுபட்டு நின்ற இந்தியாவை ஒன்றாக கட்டமைக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டதுதான் அரசியல் சட்டம்.
அந்த அரசியல் சட்டத்தில் யார் யாருக்கு என்னென்ன உரிமை? ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக தாழ்த்தப்பட்டவன் படிக்காமல் இருக்கிறானே, பறையரும் பல்லரும் அருந்தேரும், அவருக்கு என்ன உரிமை, அவருக்கு என்ன பாதுகாப்பு? இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் எண்ணிக்கையிலே குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் பாரசீகத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, ஆப்கானிஸ்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, இங்கே இருந்து மதம் மாறியவர்கள், நாடாராக, செட்டியாராக, பறையராக, பல்லராக, அதே போல கிறிஸ்தவர்கள். அப்படி இந்தியர்கள் மதத்தால் பிரிந்திருக்கிறார்களே, அவர்களை எப்படி ஒற்றுமைப்படுத்த போகிறோம்? ஆக மொழி இருக்கிறது, மதம் இருக்கிறது, சாதி இருக்கிறது, இத்தனை வேற்றுமைகளையும் ஒற்றுமையாக கொண்டு வருவது எப்படி என்று சிந்தித்து கொண்டு வரப்பட்ட ஆவணம்தான் அரசியல் சட்டம். இப்ப அவன் எல்லாம் ஒண்ணுன்றான், வேறுபாட்டிலே ஒற்றுமை காண்பதுதான் அரசியல் சட்டம். நான் இன்றைக்கு சாயங்காலம் வந்தேன் அண்ணன் நேர் வீட்டுக்கு. ராஜாவுக்கு காஃபி தான் பிடிக்கும், சக்கரை போட்டு குடிப்பார். எனக்கு காஃபி ரெடியா இருக்கு. என்ன அவருக்கு சக்கரை போடாத காஃபி. பெரம்பலூருக்கு அவர் வர்றாரு, நான் ரெடியா இருப்பேன். அவருக்கு பிடிச்ச குழிப்பணியாரம், டேய் சக்கரை இல்லாத காஃபி கொடுக்கலாம. சர்க்கரை இல்லாத காஃபி நேருக்கு வேண்டும் என்று எனக்கு தெரிய வேண்டும், சர்க்கரை போட்டு தான் குடிப்பேங்கிற என்னுடைய காஃபி அவருக்கு தெரிய வேண்டும். ரெண்டும் ஒன்றல்ல, ஆனால் இரண்டையும் என்னுடைய வேற்றுமையை அவர் அங்கு அவர் அங்கீகரிக்கிறார், அவருடைய வேற்றுமையை நான் அங்கீகரிக்கிறேன். அப்பதான் ஒற்றுமை வரும். என் வீட்டுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட வருவார் முஸ்லீம், என்னுடைய மனைவி கறி சாப்பிட மாட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனால் வருகிறவர் முஸ்லீம் என்பதற்காக அவருக்கு ஒரு ஆட்டிறைச்சியோ ஏதோ ஒரு இறைச்சியை கொடுக்குறோமே, அவருடைய வேற்றுமையை அங்கீகரிக்கிறோமே, அந்த வேற்றுமையை அங்கீகரிக்கிற போதுதான் எனக்கும் அவருக்கும் ஒற்றுமை வரும். இந்த வேற்றுமையில் அங்கீகரிக்கின்ற அந்த ஒற்றுமையைத்தான் நேரு விரும்பினார், காந்தி விரும்பினார், அம்பேத்கர் விரும்பினார், வல்லபாய் பட்டேல் விரும்பினார், அபுல் கலாம் ஆசாம் விரும்பினார். இந்த வேற்றுமையை அங்கீகரித்து எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தில் இயங்குகின்ற உறுப்புகள் தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள். அந்தந்த மாநிலங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அந்தந்த மாநிலங்களுக்கு பின்னடைவுகள் இருக்கு, அந்தந்த மாநிலங்களுக்கும் உயரிய பண்புகள் இருக்கு, அந்தந்த மாநிலங்களுக்கும் செப்பனிட வேண்டிய சில நோய்களும் இருக்கும். இவற்றையெல்லாம் கண்டுபிடித்து இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் என்று அழைத்தார்கள். India is not a country. India ஒரு நாடல்ல, இது ஒரு துணைக்கண்டம். ஏன் துணைக்கண்டம்? இந்த நாட்டில் இன்னும் நிறைய நாடுலாம் இருக்கு. தமிழ் ஒரு நாடு, தெலுங்கு தேசம் ஒரு நாடு, கேரளம் ஒரு நாடு. இந்த நாடுகளை கூட்டமைப்பினுடைய துணைக்கண்டமாக இந்தியா இருக்கிறது. இதை புரிந்து கொண்டவர்கள் தான் இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள். இதை புரிந்து கொண்டவர் தான் பேரறிஞர் அண்ணா. அதனால தான் அண்ணா சொன்னார், we belong to Dravidian stock. நான் திராவிட மரபணத்தை சார்ந்தவன். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தால் நான் உங்களுக்கு எதிரி அல்ல. நீங்கள் ஒரு இனம், ஆரிய இனம், நாங்கள் திராவிட இனம். அந்த இனத்திற்கு மொழி ஆதாரம் சமஸ்கிருதம், என்னுடைய இனத்துக்கு மொழி ஆதாரம் தமிழ். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக அல வழக்கு அழித்தொழிந்து சிதையா உன் சீரிழமை. இத்தனை மொழியும் தமிழ்ல இருந்தா போச்சு.
இதுதான் திராவிடம். இதை அங்கீகரிக்கவில்லை என்றால் நாங்கள் தனிநாடு கேட்போம். அதை தான் அவர் சொன்னார். அதற்கு பிறகு விட்டோம். இன்றைக்கு இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எல்லா விதத்திலேயும் நான் இன்னும் பெருமையோடு சொல்லுகிறேன். இங்கே வந்து ஜே பி நட்டா சொல்லுகிறார், தமிழ்நாட்டிலே தேசிய உணர்வு இல்லை, திமுக தடுக்கிறது, ஸ்டாலின் தடுக்கிறார். இன்னொரு அமைச்சர் வருகிறார், தமிழ்நாடு பிரிவினை கேட்கிறார்கள். நாங்களா பிரிவினை கேட்டோம் மடையர்களே? பாகிஸ்தான் படையெடுத்து வந்தபோது எந்த மாநிலம் கொடுக்காத தொகையான ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்தவர் கலைஞர் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு. கார்கிலுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? கார்கிலுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? காஷ்மீருக்கு மேலே இருக்கின்ற கார்கிலை பிடித்து விட்டார்களே, அந்த போரிலே வாஜ்பாய் தானே பிரதமர். எந்த மாநிலமும் தரவில்லை. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு நூறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்த ஒரே முதலமைச்சர் டாக்டர் கலைஞர். நான் இன்னும் சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி உதகமண்டலத்திலே விமானத்திலே போகிற போது மரணம் அடைந்து விட்டார். அவருடைய உடல் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ராணுவ அமைச்சர் போனாரா? பிரதமர் போனாரா? முதலமைச்சர் போனார். மோடி அடுத்த நாள் பேசுகிறார், தலைமை அமைச்சருடைய தலைமை ராணுவ ராணுவ தளபதியினுடைய உடல் விமானத்திலே சென்ற போது தமிழ்நாட்டில் இருந்த மக்கள் எல்லாம் எழுந்து வணங்கினார்கள். என்ன காரணம்? தமிழ்நாடு பேசுகிறோம், திராவிடம் பேசுகிறோம், எங்களுடைய தனித்த அடையாளத்தை பேசுகிறோம். ஆனால் இந்தியாவினுடைய தலைவர் தலைமை தளபதி இங்கே மரணித்த போது அவருக்கு ஒரு நாள் தங்கியிருந்து அவருக்குள்ள மரியாதையை செலுத்தி அவர் சென்ற விமானத்தில், அந்த உடல் சென்ற விமானத்தை நோக்கி வணக்க வைக்கிறோம் என்றால், நான் மோடிக்கு சொல்லுகிறேன், ஜே பி நட்டாவுக்கு சொல்லுகிறேன், அமித்ஷாவுக்கு சொல்லுகிறேன், தேசிய உணர்வை போதிக்கின்ற அருகதை, தமிழ்நாட்டுக்கு போதிக்கின்ற அருகதை உங்கள் யாருக்கும் இல்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த காரணத்தினால தான் இந்த பட்ஜெட்டில் நமக்கு ஒன்றும் இல்லை. இந்த காரணத்தினால தான் பட்ஜெட்டில் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்த பட்ஜெட்டை பற்றி உங்களுக்கு சொல்றேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க சென்சஸுக்கு. ஜாதிவாரி கணக்குக்கு அல்ல, புது சென்சஸ் எடுக்கணும். அதுல படித்தவர்கள் எத்தனை பேர், இளைஞர்கள் எத்தனை பேர், தாழ்த்தப்பட்டவர்கள் எத்தனை பேர், மகளிர் எத்தனை பேர் என்று எடுப்பதற்காக எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்குனாங்க. ஒதுக்கி எனக்கு ஏழு வருஷம் ஆச்சு. இன்னைய தேதி வரை அறிவித்தார்களே தவிர வெறும் எட்நூத்தி எழுபது ரூபா கூட செலவு பண்ணல. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்காவிட்டால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம் அது வேற, மக்கள் தொகை கணக்கு எடுக்காவிட்டால் அதில் யார் எவ்வளோ வரி கட்டுறாங்க, யார் எந்த வகுப்பு கல்வி அறிவு எந்த எந்த சமூகத்துக்கு எவ்வளோ போயிருக்கு, இதெல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் கிடைக்கலன்னா இந்தியாவுக்குள்ள திட்டங்கள் எதுவும் வராது. நான் இன்னும் சொல்கிறேன், அதிகமான ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், உள் உற்பத்தி திறன் ஏறத்தாழ பத்து சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து தான் போகுது. ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்கிறவ, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கிறது. இந்த மாநிலங்களில் பத்து சதவீத உள் உற்பத்தி திறனை கொடுக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் நமக்கு என்ன கிடைக்கிறது? இங்கே சொன்னார்களே, ரெண்டு பெரிய புயல், நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கேட்டோம், வெறுமனா கேட்கல. மத்திய குழு வந்தது, மத்திய குழு வந்து அவர்களே ஒப்புக்கொண்டு ஆமாம் நாற்பத்தைந்தாயிரம் கோடி தமிழ்நாடு கேட்பது நியாயம்தான், நாடாளுமன்றத்திலே அறிக்கை கொடுத்தார்கள். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்திருக்கு? வெறும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. வெறும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. நாங்களாக கேட்கவில்லை, உங்களுடைய குழு ஒப்புக்கொண்டது நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. ஏன் தரல? பதில் இல்லை. நிதியமைச்சர் போய் பார்க்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் பார்க்கிறோம், முதலமைச்சரே பார்க்கிறார். அதற்கு பிறகும் விடியவில்லை. என்ன காரணம்? தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட உங்களுக்கு இல்லைங்கிறத தவிர வேற என்ன காரணம்? ஒன்றல்ல இரண்டல்ல, டைரக்ட் டேக்ஸ், நேரடியாக வருமான வருமான வரி. நான் வாங்குற சம்பளத்துக்கு வரி கட்டுறேன், அண்ணன் நேரு வாங்குற சம்பளத்துக்கு வரி கட்டுறார், அவர் சம்பாதிக்கிற தொழிலுக்கு வரி கட்டுறார். நேரடியான வரி. மறைமுக வரி வேற, மறைமுக வரி என்பது வேற. நல்லா கவனிங்க. நீங்க போய் கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னாங்களே, கருப்பு பணத்தை ஒழிப்போம், செலவு மேலும் நோட்டே வேண்டியதில்லை, எல்லாமே வந்து இ டிரான்ஸ்ஃபர் தான் சொன்னீங்கல்ல. அப்போவே நாங்கள் நாடாளுமன்றத்தில் சொன்னோம், லூசு மாதிரி பேசாதையா, லூசு மாதிரி பேசாத. பட்ஜெட்டில் பேசும்போது நானே சொன்னேன், ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், ஒரு வாதத்துக்கு யாரும் கோச்சிக்க வேணாம். இங்கே இருக்கிற ஒரு போலீஸ்காரரோ ஒரு அரசு அலுவலரோ, நான் தப்பாக சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் வாங்குறாரு. அவர் வாங்குற ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் கருப்பு பணம், நல்லா புரிஞ்சுங்க. அந்த ரெண்டாயிரத்தை கொண்டு போய் ஏ டு பிலையோ சரவண பவன்லையோ தோசை சாப்பிட்டு குடும்பத்தோட ரெண்டாயிரம் ரூபா பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டாருன்னா சரவணபவனுக்கு வெள்ளை பணம், ஒயிட். அந்த ஹோட்டல்காரரு திரும்ப ராஜாவோ அல்லது யாராவது வைரமணியோ அல்லது பழனியாண்டியோ அல்லது சவுந்தரபாண்டியனோ எலெக்ஷனில் நிற்கிறேன் எனக்கு டொனேஷன் கொடுங்கன்னா அவர் ஒரு இருபதாயிரம் கொடுத்தா அது கருப்பு பணம். அந்த கருப்பு பணத்தை சவுந்தரபாண்டியனோ வைரமணியோ கொண்டு போய் போஸ்டர் அடிக்கிறதுக்கு கொடுத்து போஸ்டர் அடிக்கிற சர்டிஃபிகேட்டுக்கு ரசீது வாங்கிட்டா அச்சகத்துக்கு அது வெள்ளை பணம். அப்போ கருப்பு வெள்ளையாகவும் வெள்ளை கருப்பாகவும், இதுக்கு பேர் தான் ஃப்ளோட்டிங் எக்கானமி. கருப்பு வெள்ளையாகவும் வெள்ளை கருப்பாகவும், இது உலகளாவிய தத்துவம். கொஞ்சம் கருப்பு இருக்கணும், கொஞ்சம் வெள்ளை இருக்கணும், இருந்தால் தான் அந்த ஆரோக்கியமாக இருக்குங்கிறது உலகளாவிய தத்துவம். இது தெரியாத லூசுகளாக உட்காந்துருக்கணும் எல்லாம். இது தெரியலைங்க, இது தெரியல. ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி டைரக்ட் டாக்ஸ், நேரடியாக நாம் கட்டுகின்ற தொகை. அந்த ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடியில தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா கிடைக்குது? வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி. எந்த உத்தரப்பிரதேசத்துக்கு? இன்னமும் நரபலி இருக்கு, இன்னமும் நரபலி இருக்கு. இன்னமும் சில இடங்களில் வீட்டில் முதல் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கங்கை நீட்டில் அமுக்கி சாவடிச்சிட்டோம்னா நல்லது நடக்க நம்புறவனா இருக்கான். இன்னும் சொல்லட்டுமா, பெரியார் பிறக்காத அந்த மண்ணில் அயோத்தி பொது தொகுதி, அந்த தொகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்டவனை அகிலேஷ் யாதவ் போட்டு வெற்றி பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறார். எந்திரிச்சு காமிச்சார், என்னடா அவங்க ராமன், ராமன் எங்களுக்கு வேணும், ஆனால் ராமன் பேரான்னு சொல்ற பொய் வேண்டாம். நாடாளுமன்றத்தில் சொன்னோம். நாங்கள் என்ன கடவுளுக்கு எதிரியா? இல்லை.
ஆனால் இந்த நாட்டில் ராமன் பெயரால் வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் செய்திகளை என்ன நாகரிகம் என்று அகிலேஷ் யாதவ் கேட்டார். பதில் இல்லை. அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம். இன்னொன்று சொல்லட்டுமா? தமிழ்நாட்டுக்கு ஐம்பத்தெட்டாயிரம் கோடி, யூபிக்கு மட்டும் ரெண்டு எண்பத்தி ஏழு, ரெண்டு கோடி எண்பத்தி இரநூறு எண்பத்தி ஏழு, ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ தெரியுமா? ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி. மொத்தம் எவ்வளவு? ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி நாம் செலுத்திய வரிப்பணம். டைரக்ட் இன்கம் டேக்ஸ் நேரடியாக கட்டினது. நான் சொல்ற தோசை கணக்கு இல்லை. நீ தோசை சாப்பிட்டாலும் வரி கட்டுற, அதுக்கு பேர் ஜிஎஸ்டி. அந்த வரியை நான் சொல்லலை, அது தனி. நாம் நேரடியாக செலுத்துகின்ற வரிப்பணத்திலிருந்து வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. மொத்தம் எவ்வளோ வாங்குறாங்க? ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி. சரி, தமிழ்நாட்டுக்கு ஐம்பத்தெட்டு கோடி, தென்னகத்துக்கு எவ்வளவு? கேரளாவில் அவங்க ஆட்சி இல்லை, கர்நாடகத்தில் அவங்க ஆட்சி இல்லை, ஆந்திராவை அவங்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கு, ஒரு இடத்துல தெலுங்கானாவில் இல்லை. இந்த ஐந்து மாநிலங்களையும் சேர்த்தால் திராவிட நாடுக்கு, நாம் சொல்லுகிற பழைய திராவிட நாட்டுக்கு இவங்க கொடுக்குறதே மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி. ஆனால் யூபிக்கு மட்டும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி. இதை நாடாளுமன்றத்தில் நம்ம கேட்டோம்னா நிர்மலா சீதாராமன் இதுக்கு பதிலே சொல்றது கிடையாது. இது ஒரு நல்ல, நான் வந்து இப்போ யாராச்சும் இங்கெல்லாம் எம்பி இல்லை, சட்டசபையெல்லாம் இருக்கீங்க, கலைஞர் அண்ணன் அண்ணன் கேட்குறேன், உங்களை கேட்குறேன், சட்டசபையில் ஒரு கேள்வி கேட்டு அந்த அமைச்சர் பதில் சொல்லணும்னா, இல்லை நீங்கள் பதில் சொல்லணும், விட்டுருவாரா கலைஞர்? விட்டுருவாரா? கேள்வி ஒழுங்கா படிச்சுட்டு வாம்பார், இல்லைன்னா அவரே எந்திரிச்சு சொல்லுவார். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நேருவுக்கு பிறகு, பண்டித நேருவுக்கு பிறகு நேரு மட்டும்தான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு அமைச்சர்கள்லாம் ரொம்ப குறைவு, பத்து பேரோ பன்னெண்டு பேரோ தான், இந்த மாதிரி முப்பத்தேழு பேர் இல்லை. கேள்வி நேரத்தில் எல்லா அமைச்சர்களுக்கும் கொடுக்கப்படுகின்ற பதிலை படித்து அந்த துறையினுடைய எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு நேரு வருவார். யாராவது வந்து ஒரு அமைச்சர் சரியா பதில் சொல்லனா பிரதமரே எந்திரிச்சு பதில் சொல்வார். அதனால தான் அவர் பண்டித நேரு. அதற்கு பிறகு இந்திய அரசியலில் அண்ணன் நேரு அவர்களுக்கு தெரியும், எண்பத்தொம்போதுலையோ தொண்ணூற்றி ஆறுலையோ ரெண்டாயிரத்தி சரியா அந்த துறையினுடைய அமைச்சர் சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் முதலமைச்சரே படித்து வந்து அவருக்கு சார்பாக முதலமைச்சர் எழுந்து சொல்கின்ற வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தான் உண்டு, வேற எங்கும் கிடையாது. நான் நாடாளுமன்றத்தில் எம்பியா இருந்திருக்கேன், இணையமைச்சராக இருந்திருக்கேன், நானே பதில் சொல்லியிருக்கேன். வெக்கத்தை விட்டு இந்த திருச்சி மாநகரத்தில் சொல்கிறேன், கேட்ட கேள்விக்கு இந்த பிரதமர் பதில் சொல்லியிருக்காரா? நான் கேட்ட கேள்விக்கு ஏங்க இந்த பக்கத்து பாடாலூர் ஹைஸ்கூலில் படித்தேங்க, நான் ஒன்றும் பெரிய கான்வென்ட்லாம் கிடையாது, முசிறி பொட்டக்காடு ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன், அப்புறம் மதுரை லா காலேஜ். இந்த ராஜா தனியார் கல்லூரிக்கு போன வரலாறே கிடையாது. நான் பொட்டை இங்கிலீஷில் பேச வச்சுக்குவோம். நாடாளுமன்றத்தில் கேட்ட மோடியை, அதானின்னு ஒரு பெரிய நிறுவனம், மோடிக்கு வேண்டிய நிறுவனம். அந்த நிறுவனம் அந்த அதானியை எல்லா நாடுகளுக்கும் தன்னுடைய சொந்த விமானத்தில், தன்னுடைய அரசு விமானத்தில் கூட்டிட்டு போனவர் மோடி. ஆஸ்திரேலியாவில் போய் கையெழுத்து போடுறார், போட்டோ இருக்கு. விமானத்தில் அவரோட உட்காந்து சாப்பிட்றார், போட்டோ இருக்கு. எல்லா நாடுகளுக்கும் போறார், இலங்கைக்கு போறார், கையெழுத்து போடுறாங்க, ஒப்பந்தத்தில் இவர் தான் இருக்காரு. அதானி என்கின்ற தொழிலதிபரை தன்னுடைய அரசு விமானத்தில் ஏற்றிக்கொண்டு அரசு முறை பயணமாக போன மோடி பல நாடுகளுக்கு போய் அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வாங்கி தந்தார். அந்த கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி அமெரிக்காவில் ஹிண்டன்பர்க்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் ஒரு அறிக்கை கொடுக்குது. அந்த அறிக்கை பெரிய அறிக்கை தான். ரெண்டே ரெண்டு வார்த்தை படிச்சவங்களுக்கு சொல்கிறேன் திருச்சியில். ஏன்னா திருச்சியில் தான் கலைஞரே செய்தி செய்தியாளர்களை பார்க்கணுன்னா ஒன்று சென்னையில் பார்ப்பார், இல்லை திருச்சியில் பார்ப்பார். சென்னையில் பார்த்தா எவ்வளோ வேகமாக செய்திகள் போகுமோ அதே வேகமாக திருச்சியில் இருக்கிற ஒரு காலத்தில் செய்தி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் நீங்கள் சொல்கிறேன், ஹிண்டன்பர்க் போட்ட ரெண்டே ரெண்டு வரி தான். ஸ்டாக் மெனிப்புலேஷன், பங்குகளை பூதாகரப்படுத்தி தப்பு பண்ணியிருக்கீங்க, Stock manipulation, accounting fraud. Adani பண்ணியிருக்கிறது அக்கவுண்டிங் ஃப்ராட், கணக்கு வழக்கில் ஃப்ராட் பண்ணியிருக்க, பங்குகளை கூட்டி கழிச்சு காமிச்சு உன்னுடைய மதிப்பை கூட்டியிருக்கிற உலக சந்தையில், இந்த ரெண்டையும் நீ பண்ணியிருக்க அப்படின்னு அறிக்கை கொடுத்துட்டாங்க. நாடாளுமன்றத்தில் நாங்கள் என்ன கேட்டோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் பேசினேன். பிரதமர் மோடி அவர்களை இப்போதும் உங்களை நான் குற்றம் சாட்டவில்லை, உங்களுடைய நேர்மையை நான் சந்தேகிக்கவில்லை. சிபிஐ என் மீது ஒரு வழக்கு போட்டுவிட்ட காரணத்தினாலே நான் குற்றவாளி அல்ல என்று நானே செய்திருக்கிறேன். As long as the charges are not proved, you are not guilty. எனக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா நான் வந்து குற்றவாளி, அது வரைக்கும் நான் குற்றவாளி இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர் தான். மோடி அவர்களே, உங்கள் மீது இருக்கிற மரியாதை நான் குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை, குறைத்துக் கொள்ள மாட்டேன். I will not dilute even a single inch on your reputation. ஆனால் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு. அவர் இருந்தார் அவையில். அக்கவுண்டிங் ஃப்ராடுங்கிறான் அதானிய, ஸ்டாக் மெனிப்புலேஷன் சொல்கிறான். நீங்கள் தான் கூட்டிகிட்டு போனீங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போனவனுக்கு ஃப்ராடுன்னா நீங்கள் ஃப்ராடான்னு நான் கேட்டேன். நீ ஃப்ராடு இல்லைன்னா பதில் சொல்லுன்னு கேட்டேன். நான் உன்னை ஃப்ராடுன்னு சொல்லலை, விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னேன். கடைசி வரைக்கும் வரலையே, கடைசி வரைக்கும் வரலையே. என்ன சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ரெண்டு எம்பி கேட்டான், பிஜேபி ஆயிரமே இருந்தாலும் எங்கள் ஃப்ராடுன்னு நீ சொல்லாமண்ணா, அதான்டா இங்கே வந்து கேட்குறேன்னு. அவனுக்கு அங்கே கேட்க பயம். இப்படி ஒரு பிரதமர்.
Milky Mist paneer, high protein paneer.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.